ரயில் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக மீட்பு நடவடிக்கை மேற்கொள்வது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி திருச்சியில் நடைபெற்றது. இந்திய ரயில்வே இந்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமாகும். இது உலகில் உள்ள மிகப்பெரிய தொடர்வண்டி வலை அமைப்புகளில் ஒன்றாகும். இந்திய ரயில்வேயில் ஆண்டுக்கு 500 கோடி மக்கள் பயணிக்கின்றனர். ஆண்டுக்கு 35 கோடி டன் சரக்குகள் கையாளப்படுகின்றது. சுமார் 12,54,000 ஊழியர்கள் பல்வேறு பிரிவுகளில் இதில் பணிபுரிகின்றனர். இந்தியாவில் உள்ள இருப்பு பாதையின் மொத்த நீளம் 67,956 கிலோமீட்டர்களாகும். இது தினமும் 14,444 ரயில்களை இயக்கி வருகிறது. இந்நிலையில் விபத்து ஏற்படும் போது அவற்றின் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்த கூட்டு பயிற்சி தேசிய பேரிடர் மீட்பு படையினர், தமிழக தீயணைப்பு வீரர்கள், மருத்துவ குழுவினர் இணைந்து ரயில்வே அதிகாரிகளால் இன்று காலை திருச்சி குட்ஷெட் யார்டில் நடத்தப்பட்டது. அங்கு ரயில்கள் விபத்து ஏற்பட்டது போல செயற்கையாக வடிவமைக்கப்பட்டு இந்த பயிற்சி ஒத்திகை நடைபெற்றது. ரயில் விபத்துகளின் போது மீட்பு நடவடிக்கை குறித்து பாதுகாப்பு குழுவினர் செயல் விளக்கம் நடத்தி காட்டினர். இதற்காக ஒரு ஏசி மற்றும் 2 பொது ரயில் பெட்டிகள் கவிழ்க்கப்பட்டும் ஒரு பெட்டியின் மீது மற்றொரு ரயில் பெட்டி ஏற்றப்பட்டது. இதை விபத்தாக கருதி திருச்சி ரயில்வே கோட்ட அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அபாய சங்கு ஒலிக்கப்பட்டது. உடனே தளவாட பொருட்கள், அவசர சிகிச்சைக்கான மருந்து பொருட்கள், கிரேன் உள்ளிட்டவை குட்ஷெட் யார்டுக்கு கொண்டு வரப்பட்டன. திருச்சி ரயில்வே கோட்ட முதுநிலை பாதுகாப்பு பிரிவு அதிகாரி ஸ்ரீதர் தலைமையில் ரயில்வே துறையினர், ரயில்வே பாதுகாப்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு துறையினர், மருத்துவ துறையினர், தொழில்நுட்ப துறையினர், காவல் துறையினர் என 250க்கும் மேற்பட்டோர் இந்த ஒத்திகையில் கலந்து கொண்டனர். விபத்தில் சிக்கிய நபர்களை மீட்பது, உடனடியாக முதல் உதவி கொடுக்கப்பட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஏற்றப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது குறித்து ஒத்திகை தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது. ரயில் விபத்து நடைபெறும் இடத்தைப் போலவே அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு ஒத்திகை நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டிலோ திருச்சி ரயில்வே கோட்டத்திலோ ரயில் விபத்துகள் நல்வாய்ப்பாக எதுவும் நடைபெறவில்லை. ஒருவேளை நடந்தால் உடனடியாக செய்ய வேண்டிய மீட்பு பணிகளுக்கான பயிற்சியாகவும் ஒத்திகையாகவுமே இது நடத்தப்பட்டது என திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். As a part of disaster management program, இந்த மாக் ட்ரில் எக்ஸசைஸ் இப்போ கண்டக்ட் பண்ணுறோம் with the help of our headquarters and NDRF team from Arakkonam, local divisional fire authorities and divisional police authorities and others. இந்த எக்ஸசைஸ்க்காக ஒரு real life accident site create பண்ணிருக்கிறோம். மூணு கோச்சஸ் வச்சுருக்கிறோம். ஒரு ஏசி கோச், ரெண்டு நான் ஏசி கோச், அதில் சம் பேசஞ்சர்ஸையும் வச்சுருக்கிறாங்க. எனி ஆக்சிடென்ட் சைட்ஸில் வந்து முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு வந்து rescue is very important. Rescue of the passengers இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி மெடிக்கல் அட்டென்ஷன் பண்ணணும். அதெல்லாம் பண்ணணும். அதுக்காக மெடிக்கல் டீம் பண்ணோம். மெடிக்கல் டீம் வர வச்சு அவங்களையும் இது பண்ணோம். எப்படி எங்கள் எம்ப்ளாயீஸ் தயாராக இருக்கிறாங்க, எவ்வளோ குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் எவாலுவேட் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸசைஸ் பண்ணுறோம். ரெஸ்கியூ முடித்த பிறகு ரெஸ்டோரேஷன், அந்த கோச்சஸை வந்து ட்ராக்கில் வச்சு ட்ராக் ஃபிட் பண்ணி வண்டியை எவ்வளோ குயிக்காக ரெஸ்டோர் பண்ணணும். இதெல்லாம் டைமிங்கெல்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் லேகிங் இருக்கோ அதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். For God sake, no accident should happen. இதுவரை எதுவும் நடக்கலை. We pray for that also. Suppose ஏதாவது ஒன்று நடந்து போச்சுன்னா எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணுறோங்கிறதுக்காக இந்த எக்ஸசைஸ் பண்ணுறோம்.
அந்த ஒத்திகையில் யார் யார் சார் ஈடுபட்டிருக்காங்க?
அவ்வளோதான். அப்போ ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கள் principal chief safety officer sir வந்திருக்கிறாரு, அவங்க டீம் வந்திருக்கிறாங்க. NDRF from Arakkonam, National Disaster Response Force, அப்புறம் fire service from district fire authorities, DRO, then police authorities, entire எங்கள் டீம், எங்கள் medical team, RPF team, operating team, mechanical team, ambulance எல்லாருமே இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க. இது இன்னைக்கு எண்ணிக்கையில் 230லேருந்து 250க்குள்ளே இருப்பாங்க.
ஒட்டுமொத்தமாக எவ்வளோ பேர் இருப்பாங்க? எண்ணிக்கையில் எவ்வளோ பேர்? கடந்த காலங்களை ஒப்பிடும்போது இப்போ விபத்துக்கெல்லாம் குறைஞ்சிருக்கு. என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு வராங்க சார்? கேமரா
என்னமா நடக்கும்னா நல்ல மெயின்டெனன்ஸ் ப்ராக்டிசஸ் தான் பெஸ்ட்டு. ஃப்ரீக்வெண்ட்டாக சர்ப்ரைஸ் செக் பண்ணிட்டு எங்கெங்கே வீக்னஸ் இருக்கோ அந்த ஏரியாலாம் டைட் பண்ணுறோம். ரெண்டாவது எல்ஹெச்பி கோச்சஸ் நிறையா வந்திருக்குது, அதனால மெயின் ரீசன். இல்லை, இது வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சால் சர்ப்ரைஸாக எல்லாருமே எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்ட்டு, எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறதுக்காக நாங்கள் இது பண்ணுறது.
அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறீங்க அது.
இல்லை, அது ஓகே சார். மேலே யாராவது ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் யாராவது வச்சிருந்தா, இப்போ அதனால டிராஃபிக்கு, இப்போ பப்ளிக் எல்லாரும் செல்ஃபோன் எடுத்து ஃபயர் ஃபயர்னு அது ஒரு தவறான வதந்தி பரவிட்டு இருக்கு.
இல்லை, அது ஃபஸ்ட்டு நான் வரும்போதே கொஞ்சம் டிராஃபிக் இருந்தது. இல்லை, அப்புறம் டிராஃபிக் இருந்தது, நாங்கள் எங்கள் டீமை சொல்லி உடனே ரெகுலேட் பண்ண சொல்லிட்டோம்.
And in fact, we have learned a lot of lesson, and this is going to be a regular practice in the future also, that we should learn from this joint exercise, and whatever shortcomings are there, we will correct it. But it has been nicely done, and we look forward that this should never happen, but in case it happened, then we should be fully prepared. Thank you.
இன்றைக்கி நம்ம சதர்ன் ரயில்வேஸோட திருச்சி டிவிஷனோட கொலாபரேட் பண்ணி ஒரு மாக் எக்ஸசைஸ் பிளான் பண்ணோம். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, ஒன்லி டேட் மட்டும்தான் நம்ம டிசைட் பண்ணோம். டைம் வந்து நம்ம டிசைட் பண்ணவே இல்லை. ஒன்ஸ் ரயில்வேலேருந்து எந்த டைமில் கால் வரும்னு தெரியாது. ஒன்ஸ் கால் வந்தது, கால் வந்தோடனே நம்ம இமீடியட்டாக நம்ம எங்கேருந்து தங்கியிருக்கோமோ அங்கேருந்து நம்ம கிளம்பி 9 மினிட்ஸில் வந்து நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனோடனே ஏடிஆர்எம் சாருக்கு ரிப்போர்ட் கொடுத்தோம். ரிப்போர்ட் பண்ணிவிட்டு எங்கே எந்த கோச்சை நம்ம அட்டன் பண்ணணுங்கிற ரிப்போர்ட்டை நம்ம வாங்கிட்டோம். அதில் எத்தனை பேர் தோராயமாக விக்டிம்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு அறிஞ்சிட்டு நம்ம உடனே அந்த கோச் அட்டன் பண்ணோம். கோச் அட்டன் பண்ணிட்டு அதுலேருந்து 4 விக்டிம்ஸ் வந்து நம்ம ரிட்ரைவ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஏடிஆர்எம் சார் திருப்பி ஒரு ரெக்வஸ்ட் பண்ணார். ஏசி கோச்சில் வந்து செகண்டரி செக் பண்ணிவிட்டு அதில் வந்து விக்டிம்ஸ் யார் இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ரிப்போர்ட் கொடுக்க சொன்னாங்க. அதையும் நம்ம ஏசி கோச் உள்ளே போய் நம்ம ரெஸ்கியூவர்ஸ் 2 பேர் உள்ளே போய் தரோவாக இன்க்ளூடிங் பாத்ரூம் சீட்டு கீழே எல்லா இடத்துலையும் வந்து செக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் கொடுத்தாரு. ஸோ இதுதான் நம்ம இந்த இன்றைக்கி நடந்த மார்க் எக்ஸசைஸோட ப்ரீஃப்.
சார், இது ஒத்திகை உண்மையிலே நீங்கள் எப்போ இது மாதிரி அட்டன் பண்ணியிருக்கீங்களா? எப்படி இருந்திருக்கு?
உண்மையிலே அரக்கோணம் டீம் அட்டன் பண்ணலை. ஒரிசாவில் இருக்க டீமும் கொல்கத்தாவில் இருக்க டீமும் நம்ம பாலாசோர் இன்சிடெண்ட் வந்து அட்டன் பண்ணாங்க. நம்மளுக்கு வந்து காட் ஃபர்பிட்டன் நம்ம சதர்ன் ரயில்வேஸ்லேயோ நம்ம ஏஓஆர்ஓலேயோ இந்த மாதிரி எதுவும் இன்சிடென்ட் நடக்கல.